வணக்கம் உறவுகளே, vizhiyil vannangal YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்றுக் கொண்டு இன்றைக்கு முக்கியமாக முன்னம்பாடி வட்டையில் ஒரு குக்கிராமம், அது அதில் ஒரு உற்பத்தியாளர், ஒரு நேர்மையான உற்பத்தியாளர் தான் நான் இன்றைக்கு ஒரு சில வினாடிகளில் நான் அவரை உணர்ந்து கொண்டேன். அந்த வகையிலே அவருடைய ப்ராடக்ட் மாருதி ப்ராடக்ட் வந்து இங்கே நிறைய இருக்குது. இந்த ரூமுக்கு நிற்கவே சும்மா கம கமாண்டு ஒரு வாசனை, மஞ்சள் வாசனை, கடுகு வாசனை, ஏலத்தின் வாசனை, மற்றது கருவா. ஆனால் நான் கேட்டது இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அதெல்லாம் மலிவாண்டு கேட்குற அளவுக்கு அவருடைய ப்ராடக்ட் இருக்குது. ஆனால் அவர் கொழும்பில் இருந்து தான் இங்கே கொண்டாந்து சின்ன சின்ன பேக்கெட்டுகளாக வச்சுருக்கான். உண்மையில அந்த முயற்சி பாராட்ட வேண்டியது. அவருடைய லாபத்தை பார்த்தீங்கன்னா உண்மையாக சிறு சரியான சின்ன விஷயம், ஒரு குறைந்த அளவு லாபத்துக்காக இப்படியான இதை செய்கிறார். அது நான் கேட்ட இடத்துல ஏனையா இப்படி நீங்கள் குறைஞ்ச லாபம் உங்களுக்கு ஓகேயா, இவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்கன்னு கேட்ட இடத்துல அவர் சொன்ன ஒரு நல்ல ஒரு வசனம் என்னன்னு சொன்னால், தான் ஒரு உற்பத்தியாளர் என்றது இந்த உலகுக்கு தெரியும், சரியா? உண்மை அப்படித்தான் ஒரு மனிதர் என்றா வாழ்ந்தால் வாழ்ந்தோம் இருந்தோம் இரண்டு இருக்கக்கூடாது, அவை ஒரு ஆவணமாக விட்டு செல்லணும். அதுக்கு இந்த ஐயாவின் மாருதி ப்ராடக்ட், அவருடைய பெயர் கூட நான் இன்னும் கேட்க இல்லை எங்களுக்கு அதெல்லாம். அதால் மாருதி ப்ராடக்ட் ப்ராடக்டை நீங்கள் எங்கே இருந்தாலும் வாங்கலாம். ஆனால் ட்ரிங்கோவிலேருந்து திரு எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிக்கு கொண்டு செல்வதற்கு கொஞ்சம் இடர்பாடுகள். ஆனாலும் இந்த முயற்சியை நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கும் கொண்டு வருவோம் என்று சொல்லி அவருடைய இந்த காணொளி உங்களுக்கு தொடர்ந்து காண்பிக்கப்படும். Thank you. Munnampodi வெட்டையில் ஒரு உற்பத்தியாளர்கிட்ட இல்லத்தில் தான் நிற்கிறோம். அவர் உண்மை அதை பார்க்க நல்ல முயற்சியாளராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா அந்த ஒரு சின்ன ஒரு யந்திரத்தை வச்சு அரைக்கிற விஷயங்கள், அப்போ அதிலேயே மாவாக்கி பேக்கெட் பண்ணி கொடுக்குற ஒரு விஷயம் நடக்குது. இங்கே பாருங்க, இதுதான் சிவப்பு அரிசி வறுத்தமாக மருத் மருத் ப்ராடக்ட், மாருதியா சாரியா மாருதி ப்ராடக்ட் பாருங்க.
மாருதி மாருதி
இங்கால தூள் பேக்கெட்டுகள், இது மாருதி அண்டு வேறு இது. இது உண்மையிலே ஒரு இப்படியான உற்பத்தியாளர்களை நாங்கள் ஊக்குவிக்கணும். மற்ற இந்த உற்பத்தியாளர்கள் இந்தியன் மஞ்சள் மாதிரி ஒரிஜினல் மஞ்சள் தூளாயே இருக்குது பார்த்தீங்களா, கலப்படம் இல்லாத. அந்த உற்பத்தியாளரை நாங்கள் சந்தித்த போதும் அவருடைய நடவடிக்கையை பார்த்தும் உண்மையிலே ஒரு க ஒரு நேர்மையான உற்பத்தியாளராயும் காணப்படுறார். கருவாப்பட்டு உடனே நான் உடனே கேட்டது கருவா இங்கே மெலிவாண்டு, ஏனெண்டா இப்படி பேக்கெட்டை கண்ட உடனே. ஆனால் இது கொழும்பில் இருந்து எடுத்து சின்ன சின்னதாக பேக்கெட் பண்ணி கொடுக்குறாருண்டா.
இதை கார்டு இந்த கார்டில் சரி எண்பது ரூபா. நாங்கள் வந்து எண்பது ரூபா அறுபது ரூபா கொடுக்குறோம்.
அவர் தன்னுடைய ஒரு தொழிலாயே எடுத்துக்கொண்டு பாருங்க.
கடைக்கார நூறுரூவாய்க்கு வாங்க.
கராம்பு பேக்கெட், இந்திய பேக்கெட், ஏலக்காய், மஞ்சள் வாசனையே மூக்க துளைக்குதப்பா. ஒரிஜினல் மஞ்சள் கிலோ தூள் தொள்ளாயிரம் ரூபா.
மணந்தது.
ஆனால் எல்லாமே தரமாக இருக்குது பொருட்கள். அதான் மாருதி ப்ராடக்ட் ஒரு தரமான ப்ராடக்டாக நான் பார்க்குறேன். நீங்கள் ஐயா இப்போ இது நீங்கள் நீங்களே தயாரிக்கிறீங்க தானே, உற்பத்தி செய்கிறீங்க?
நாங்களே முதல் முழுக்க உற்பத்தி நாங்களே செய்கிறது.
ஓ, இந்த இது இல்லை நீங்கள் தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கிறீங்க. கடைக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
கடைக்கு வந்து விட நூறுரூவா கொடுக்குறோம்.
ஐயோ, எழுநூறுரூவா. அப்போ அவங்க சும்மா இருந்தோண்டு இருநூறுவா உழைக்கிறாங்க.
சரி, சும்மா எல்லாரும் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு லாபம் கூட இருந்தால் தான் கடைக்காரர் எடுப்பாங்க.
ஆ ஆ அடடா, உங்களுக்கு அப்போ இந்த ஒரு அரை கிலோவில் ஒரு நூறுரூவா தான் உங்களுக்கு கிடைக்கும் உற்பத்தி செலவு போக.
எங்களுக்கு குறைஞ்ச லாபம், கடை கடைக்காரர் கூடிய லாபம். ஓ, நூறுரூவா கிடைக்கும். ஓ, உற்பத்தி செலவு நூறுரூவா கிடைக்கும்.
பார்த்தீங்களா, நம்ம உண்மையில் அந்த உற்பத்தியாளர் விவசாயிகள் எல்லாரும் தோட்டம் செய்கிறவ எல்லாரும் பாடுபடுறது கூட. ஆனால் சந்தைப்படுத்தல விற்பனைக்காரர் தான் அதிகமாக சம்பாதிச்சுட்டு போகிறாங்க.
ஓ,
இந்த பேக்கெட்டை சும்மா வச்சுட்டு இருநூறுவா உழைக்கிறாங்க. ஆனால்
மற்றது நாங்கள் என்ன சொன்னால், இப்போ நாங்கள் போட்டுட்டு ரெண்டு நாள் மூணு நாலு அஞ்சு நாள் காசு கிடைக்கும்.
ஓ மாதக்கணக்கு அது ஒரு முதலீடு தானே அவனுக்குமோ.
கடைக்காரன் விற்கக்குள்ள மாதக்கணக்கு வச்சு விற்பாங்க. ஆ, மாதக்கணக்கு வச்சு விற்பாங்க அவங்க.
அவங்களை நாங்கள் குறை சொல்லல, அதாவது விற்பாங்க.
சில நாள் அடுத்த நாளும் விற்பாங்க.
அது சரி, அது சரி.
ஓ,
ம். இந்த உற்பத்தியாளரின் நேர்மைக்காகத்தான் நான் இந்த பதிவு எடுக்கிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாமே அவர் கலப்படம் இல்லாமல் பவுடர் ஆக்கியோ விற்பனை செய்கிறத இதுக்கு இந்த க இந்த ரூமே கமகமாண்டு இருக்குது.
கராம்பா கராம்பு வந்து ஆறாயிரம் ரூபா. அதை எடுத்துட்டு இந்த பேக்கெட் விற்கிறோம்.
இந்த கிராம்பு வாசனை எல்லாமே ஒரிஜினல்.
இந்த வீட்டுக்குள்ள ஒரு வாசனை அடிக்கலையா? இதான் இதான் ஐம்பது ரூபா.
அவர் அந்த உற்பத்தியாளரின் ஒரு முயற்சி அதுதான்.
இந்த வீட்டுக்குள்ள ஒரு வாசனை நல்லா அடிக்கலையா?
கோப்பித்தூள் மாருதி ப்ராடக்ட் முன்னம் போடி வெட்டு என்ற கிராமத்தில் உண்மையில இந்த தொழிலின் நேர்மைத்தனத்தால் தான் நான் இந்த காணொலியே பதிவிடுறதாக இருக்கிறேன். முக்கியமாக முக்கியமாக இங்கே நான் சொல்ல வருவது என்னென்னு சொன்னால், இதெல்லாம் இந்த கலப்படம் இல்லை.
போட போட செய்யலாம்.
சிலர் அதை பெருசாக கொள்ளனை செய்துட்டு வேறு கலப்படத்தை போட்டுட்டு அதை பவுடர் ஆக்குவாங்க, அப்படியான விஷயங்கள். ஆனால் அவர் தனக்கண்டே ஒரு யந்திரத்தை வச்சு தானே செய்கிற விஷயம். அதிலும் பார்த்தீங்கன்னா இங்கே வேறு தூள் அவர் தான், தூள் அவர் தான். நீங்கள் வெளிநாடுகளில் உள்ள ஆட்கள் இப்படியான பொருட்களை நீங்கள் கொள்ளனை செய்ய விரும்பினா இந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
தரமான
உரிமையாளர் இலக்கம் சைபர் எழுபத்தாறு இருநூற்று எழுபத்தேழு எழுபத்தி நாலு இருபத்தி மூன்று. சைபர் எழுபத்தாறு இருநூற்று எழுபத்தேழு எழுபத்தி நாலு இருபத்தி மூன்று. இன்னொரு நம்பரும் இருக்குது, ஏர்டெல் சைபர் எழுபத்தஞ்சு எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தொன்று எண்பத்தி நாலு.
பேக்கெட்
சைபர் எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நூற்றி எண்பத்தி நாலு. நீங்கள் தரமான ஒரிஜினலான கலப்படம் இல்லாத பொருட்களை
பேக்கெட்டை காட்டுங்க, நம்பரை பார்ப்போம்.
நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணுமென்றால் இது திருகோணமலையில் மூதூர் கிராமத்தில் முன்னம்போடி வட்டு என்ற உற்பத்தியாளர் தான்.
அதான் இது குழப்பி கொடுக்குறேன். அவங்க நூறு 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 தான் கேட்டாங்க. ஓ, நான் நான் திருப்பி கொட்டி போட்டு போட்டதை ஒரு நூறு கிராம் போடலாம்.
நீங்கள் அந்த உற்பத்தியாளரை ஊக்குவித்ததாகவும் முடியும்.
போடலாம். ஐம்பது கிராம் தான் நான் யூஸ் பண்ணுறது.
தரமான பொருட்களை கொள்ளன செய்தாக இருக்கும்.
ஐம்பது கிராம் போடுறது தான் நான் எடுப்பேன்.
நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தால் அவருடன் நேரடியாக இந்த தொடர்பை ஏற்படுத்தி நீங்களும் பயனை அடைந்து கொள்ளலாம். அவர் ஒரு உற்பத்தியாளரையும் ஊக்குவிப்பவர்களாக இருப்பீர்கள். Thank you.